ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள் பிறந்த நாள் அப்ப நம்ம கூட இல்லையேன்னு சொல்லிட்டுதான் வருத்தமா இருக்கு சமாதி சொல்லு சொல்ல சமாதி கிடையாது கோவில் சாமி கும்பிட்டு தான் வரோம் சாமியா நினைச்சு தான் கும்பிட்டு வரோம் ஜனங்க உயிரோட இருக்கும்போது ஒரு மனசுக்கு அருமையை புரிஞ்சுக்கிறதுல அவர் இறந்த பிறகுதான் அவருடைய அருமை பெருமை எல்லாமே வந்து போயிடுச்சு வீட்டில் ஒரு கஷ்டம் நாங்கள் எம்ஜிஆர் வந்து இல்லை அவருக்கு அதனால அவரு செஞ்சாரு ஒரு குழந்தைகள் இருந்தும் நல்லா செய்கிறாருன்னா அப்ப எம்ஜிஆர் அவர் மட்டும் இருந்திருந்தா எம் ஜி அப்புறம் அம்மா அவர்கள் அம்மாவுக்கு அப்புறம் விஜயகாந்த் அவர்கள் தான் முதலமைச்சரா வந்திருப்பாரு அவருடைய கனவு மிக விரைவில் நனவாவதற்கு உண்டான வாய்ப்புகள் இவரோட வந்து நீங்க என்ன பேச ஆசைப்படுங்க ஓடி போய் கட்டி புடிச்சிருவனா நானு அவரை பிடிக்குமா சார் விஜயகாந்த் படம் எந்த படமா இருந்தாலும் நான் ஓட மாட்டேமா விஜயகாந்த் படம்னாலே விஜயகாந்த் படம்னால ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவர் பிறந்த நாளுக்கு கோடி சடம் வந்து நிக்கணும் கோடி கோடியா இருக்கணும் நல்லபடியா இருக்கணும் மக்களுக்கு நல்லா இருக்கணும் நல்லபடியாக இது தான்டா என்னால் சொல்ல முடியும் ஸோ அவரோட பிறந்த வருது கேப்டன்ஸ் வருது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க என்ன சொல்ல வருது கேப்டன் இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் பட் அவருடைய படம் வந்து சொக்கத்தங்கம் படம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அதெல்லாம் வந்து ஒரு நல்ல நல்ல கருத்துக்களை எடுத்து வச்சுருந்தார் அவர் முதலமைச்சராக இருந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருப்பார்னு நினச்சோம் ஆனால் அவருக்கு வந்து இந்த மாதிரி உடல்நிலை சிக்கினால் நம்மளெல்லாம் எல்லாம் வந்து அவர் பிறந்த நாள் வருது என்ன சொல்ல விரும்புறீங்க அவருக்காக பிறந்த அவர் இறக்கவே இல்ல இறக்கவே இல்ல இறக்கவே இல்ல புதிரோட தான் இருக்கிற இடம் தான் இருக்குது அது மூளை பிடிக்குமா விஜய் அவரை எங்களுக்கும் பிடிக்க எங்க பசங்களுக்கும் பிடிக்க எல்லாருக்கும் அவருக்கு பிறந்த நாள் வருது என்ன சொல்ல வருங்க அவருக்கு அவருக்கு நக ஹே பி டை திங் விஜய் அவர் பிறந்த நாள் அப்போ நம்ம கூட இல்லையேன்னு சொல்லிட்டு தான் வருத்தமாக இருக்குது ஓகே ஓகே அழகம் வருது அதான் ரொம்ப சந்தோஷம் ஐயாவோட சேனல்ல வந்து நான் ரொம்ப நாளாக பேசணுன்னு இருந்தேன்

ஆனா வேலூர் வந்திருக்கிறாரு ஆம்பூர் ஓனியம்பாடி வந்திருக்கிறாரு எங்க ஊர்லேயும் வந்து தேசிய மக்கள் குழு கூட்டணி கட்சி இருக்குது ஆனால் வந்து இருக்கிறாங்க ஆனால் வந்து சரியாக நடைமுறைக்கு வரல இப்போ விஜயகாந்த் சார் நேர்ல வந்துட்டாலு என்ன சொல்ல ஆசைப்படுவீங்க நீங்க எங்க கூடியே இருந்துருங்க எங்க கூடியே நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க எங்க கூட இருந்துருங்க நீங்க நல்லபடியா இருக்கணும் இன்னும் நிறைய பேர் உங்களால வாழணும் விஜயகாந்த் வந்து நேர்ல வந்துட்டாரு வந்து மனசுல நீங்க என்ன இருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அவர் கிட்ட நீங்க சொல்லுங்க கண்டிப்பா அவர் இருக்கவில்லை எல்லாரும் மனதிலும் வாழ்ந்துட்டு இருக்காரு அதுதான் உண்மை உம் எல்லாரு மனதிலும் இப்ப கூட வாழ்ந்துட்டு இருக்காரு அவர் ஒவ்வொரு பாட்டையும் வந்து நாங்க இதுல கேட்கும்போது வாட்ஸ்அப்ல கேட்கும்போது இவர் பாட்டை நான் ரொம்ப விரும்பி கேப்பான் இவர் சோகமான பாட்டையும் மெலோடியான பாட்டையும் எல்லாமே ஈர்க்கக்கூடிய மனசை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பாட்டாவே அமைஞ்சிருச்சு அவர் அவர் பாட்டை தான் ஸ்டேட்டஸ் ஆகி போடுவோம் உண்மையிலேயே அவர் பாட்டு அவ்வளவு கனிவா அவ்வளவு ஒரு இதா இருக்க கேக்கறதுக்கு நீங்க உண்மையிலே நல்ல ஒரு மனிதர் இருந்ததுங்க அதுதான்

அவர் இறக்கவே இல்ல இறக்கவே இல்ல இறக்கவே இல்ல உயிரோட தான் இருக்கிற உயிரோட தான் இருக்காது அவ்வளவு பிடிக்குமா எங்களுக்கும் பிடிக்கும் எங்க பசங்களுக்கும் பிடிக்கும் எல்லாருக்கும் தன் உழைப்பாலும் நேர்மையாலும் உண்மையான நேர்மையான மனிதாபிமானத்தாலும் மிகப்பெரிய உச்சத்தை தொட்ட கேப்டன் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அவர் பிறந்த நன்னாளில் அவர் செய்து கொண்டிருந்த சேவைகளை நம்மளால் முடிந்த அளவுக்கு நாமும் முன்னெடுத்து செல்வோம் அப்படி செய்யும் போது அவர் உண்மையாவே நிச்சயமாக அவருடைய கனவு மிக விரைவில்

ஆலயத்தை பற்றி சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம் ஏன்னா இங்கே ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐநூறு பேத்துக்கு மேலே வந்து ஒரு நாளைக்கு ஐநூறு பேர் கிட்ட வராங்க ஐநூறு பேத்துக்கு தினசரி சாப்பாடு டெய்லி சாப்பாடு தினசரி வந்துட்டு ஐநூறு பேர்த்துக்கு மேலே வந்து நம்ம ஐயா வந்துட்டு சாப்பாடு வந்துட்டு கொடுக்குறாங்க அதுவே வந்துட்டு மிகப்பெரிய விஷயம் மிகப்பெரிய விஷயம் அப்புறம் அறக்கட்டளை வந்துட்டு ஆரம்பித்து அது மூலமாக இன்னும் நிறைய உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அது நம்ம அம்மா ஐயாவோட வைஃப் இருக்காங்க இல்லையா அவங்க வெயிலாம் சொல்றது கிடையாது யாருக்குமே தெரியாம செய்யறாங்க அது வந்து ஒரு விளம்பரம் மாதிரி அவங்க பண்றது கிடையாது நாங்க அதெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு செஞ்சிருக்கோம் அப்படின்லாம் வந்துட்டு எதுவுமே வந்துட்டு

அந்த இடத்துல இருந்து இது தொடர்ந்து வந்து அன்னதானம் போட்டுகிட்டே இருக்காங்க டெய்லியுமே இங்கே ஸோ இதை பற்றி எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க என்ன தோணுது உங்களுக்கு நல்ல விஷயம் மாற்றி சேர்ந்து அன்னதானம் அந்த அன்னதானம் கொடுக்குறவருக்கு ரொம்ப ரொம்ப அன்னதானம் மாதிரி டெய்லி போட்டுகிட்டு இருக்காங்க இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நிறைய விஷயங்கள் இருக்கும்போது உணவு கொடுத்தது இப்போ இல்லாத சமயத்திலும் அவர் மறைந்த இடத்திலும் உணவுகள் தரப்படுகின்றன அது ஏழை எளியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையையும் தன்னம்பிக்கையும் தருகிறது இங்க தொடர்ந்து அன்னதானம் போட்டுட்டே இருக்காங்க சந்தோஷமான விஷயம் இப்ப பயிர் விட்டாங்க வாங்கி சாப்பிட்டோம் ஸ்கூல் பிள்ளைய விட்டு வர பிள்ளையெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க அதெல்லாம் ஆயிண்டு எண்ணத்தை சாப்பிடலான்னு வருங்க ஸ்கூல்ல இருந்து அது நான் வந்து சாப்பிடுறது இல்லை வாங்கி சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு வீட்டுக்கு தெம்பா போடுங்க சந்தோஷமான விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு திருப்தியா வந்து பார்த்துட்டு வர ஆக்சுவலி கேப்டனோட கோயில் தான் கோவில் தான் யாருமே வந்து அவர் பேரை கூட வந்து சொல்ல மாட்டாங்க ஏன்னா அவ்வளோ பெரிய மனுஷர் அவர் கேப்டன் ஆலயம் கேப்டன் கோயில்னு சொல்லுவாங்க கேப்டன் கோயில் கேப்டன் கோயில்னாலே இங்கே வந்துடுவாங்க அவர் பேரை சொல்ல மாட்டாங்க ஐயாவோட பேரை சொல்ல மாட்டாங்க கேப்டன் கோயில் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் நிறைய பிடிக்கும் எனக்கு அரசியலாம் அவர் எடுக்கிற படம்லாம் ஒன்றுன்னு அரசியல் தான் அதாவது வந்து அவர் பேசக்கூடிய பேச்சுலாம் பார்த்திங்கன்னா நாட்டாமல் தீர்ப்பாக மாற்றி சொல்லு இன்னொன்று வந்து அந்த சொக்கதங்க படத்தில் வந்து ஒரு உண்மையான ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கான ஒரு படத்தை வந்து அதில் காமிச்சிருக்காரு அதனால வந்து விஜயகாந்த் படம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் ஆனால் அவர் மனசில் இருக்கார சொல்லிட்டு இருக்காங்க கண்டிப்பாக இருக்காரு இந்த இடத்துக்கு இந்த குறைஞ்ச பட்சம் வந்து நான் ஒரு இதோட ஒரு முப்பது முறை மேலே வந்திருக்கேன் நான் சென்னை வரும்போதெல்லாம் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு தான் போகிறேன்

அவருடைய எல்லா படங்களும் எனக்கு பிடிக்கும் அவருடைய ஏழ்மையான உள்ளங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் வசதி வசதி படைச்சே வது வசதி வந்த பிறகு கூட அவர் வந்து அது ஏழ்மையாக தான் இருப்பார் ஏழ்மையை மறக்கல ஏழைங்களுக்கு உதவி செய்யணுடைய எண்ணங்கள் நோக்கங்கள் அன்பு மனசு இதெல்லாம் நிறைஞ்ச மனுஷன் வந்து விஜயகாந்த் அவர் வந்து அரசியலுக்கு வந்துருந்தா கண்டிப்பா ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு என் எழு என்னுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப நல்லாவே இருந்தது அது மிஸ் பண்ணிட்டுங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஜனங்க உயிரோடு இருக்கும்போது ஒரு மனுஷனுடைய அருமையை புரிஞ்சுக்கிறதுல அவர் இறந்த பிறகுதான் அவருடைய அருமை பெருமை எல்லாமே வந்து யோசிச்சு அப்போ பிரேஜனமே இல்லாத போயிடுச்சு மீண்டும் வந்து அந்த மாதிரி அவங்க குடும்பத்துக்கு ஒரு வாய்ப்பு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய எதிர்பார்ப்பு இருக்கு அந்த சக்தியை வந்து அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க வளர்த்துக்கணும் நீங்க எத்தனை நாளா வரீங்க இந்த இது முதல் நாள் முதல்முறை சென்னை கிடையாது அசையா சென்னைலயா நாங்க கிருஷ்ணகிரி பயிற்சிக்காக வந்திருந்தேங்க தரமணிக்கு சரி அப்படியே வந்து இவரை பார்த்துட்டு போனோன்னு ஏன்னா நான் இது இதை டிவியில பாப்பேன் விதக்கும் இதுல பாப்பேன் சேனல்ல பார்ப்பேன் அதனால இன்னைக்கு பாக்கணும் அப்படின்ற ஒரு ஆசைகள் எண்ணங்கள் எங்களுக்கு வந்துச்சு ரொம்ப நல்லா ரொம்ப அமைதியா இருக்கு மன நிறைஞ்சிருக்கு இந்த செடி கொடி மரம் இந்த நிழல்கள் அவருடைய அனைத்து அவருடைய போல யாருமே கண்ணு கழகுது உண்மையிலேயே சூப்பர் அவர் இறந்த பின்னாடிதான் இவர் இப்ப எல்லா உலத்திலும் இட முடியும் ஆனா இருந்து அதுக்கு முன்னாடி இவருடைய அருமை தெரியல இறந்த பின்னாடிதான் தெரியுது உண்மையிலேயே அவர் நினைச்ச ரொம்ப கஷ்டமா இருக்குது குடும்பங்கள் எல்லாம் நல்லா இருக்கு அவங்க பசங்களாம் நல்லா இருக்கும் அதுக்காக நாங்க வாழ்த்து நல்ல மனசு மத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சவருக்கு

அவங்க ஐயா இருந்து தான் பரவாயில்லையே அப்படின்னு நினைப்பாங்க அவர்கள் இருந்திருந்தால் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வந்து ஐயா தான் இருந்திருப்பார் ஆனால் மக்களுக்கு எவ்வளோ நல்ல காரியமெல்லாம் செஞ்சுருக்காரு அவர் அவர் வந்தாலும்னா யாருக்குமே சாப்பாடு மெயினும் வந்து அவர் வந்து எங்கேருந்து எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சாப்பாடு பரிமாறிடு சாப்பாடு சாப்பிட்டு தான் எந்த வேலையும் செய்யணும்னு அவர் வந்து நல்ல மனிதர் உலகத்துக்கு நல்ல எல்லாருக்கும் நல்ல மனிதராக இருந்தார் ஆனால் அவர் இன்னும் இருந்திருந்தால் தமிழ்நாட்டையே எல்லாம் முதலமைச்சராக இருந்து மக்களுக்கு இன்னும் எவ்வளவோ நல்ல காரியமாக செஞ்சுருப்பார் அவர் மட்டும் இருந்திருந்தால் எம்ஜிஆருக்கு அப்புறம் அம்மா அவர்கள் அம்மாவுக்கு அப்புறம் விஜயகாந்த் அவர்கள் தான் முதலமைச்சராக வந்திருப்பார் கடவுளோட ஆசி என்னமாக அவர் வந்து நம்மளையெல்லாம் விட்டு அங்காங்க போயிட்டார் இருந்தாலும் நம்ம மக்கள் நம்ம மனதில் எல்லாம் வந்து நீண்டோ நீண்ட காலம் வாழ வேண்டியது வந்து நான் மனமாற ஆசீர்வாதி கோவிலா வந்து மாறி மாத்திட்டாங்க கடவுள் மாதிரி கும்பிடுறாங்க இவர் கடவுள் வாரியா தான் கடவுளா தான் அவரு ஆனா அவர் உயிரோடு இருக்கும்போது எத்தனையோ மக்களுக்கெல்லாம் நல்ல காரியம் செஞ்சிருக்காரு ஆண்டவர் வந்து நல்ல மனிதர்கள் தான் சீக்கிரமா அவர் எடுத்துக்கிறாரு அவர் வந்து என்ன பல்லாண்டு நல்லா வாழணும்னு மலமாக

இப்போ கொஞ்ச நாள் வந்துட்டு இருக்கிறேங்க ஒரு அமைதி இருக்கு மன திருப்தியா இருக்கு இங்க வந்து போனோம்னா கொஞ்சம் ஒரு படம்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அவரும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நாங்க விருதா சாலம் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க அவரை நாங்க சின்ன வயசுல இருந்து அவர் படம்னா பாப்ப விரும்பி நாங்க எங்க கூட பிறந்த அந்த மாதிரிதான் நினைச்சோம் நாங்க திட்டங்கள்ல இருந்து வரங்க அவர் பார்க்கணும் எப்படி இருக்கு எப்படி ஃபீல் பண்றோம் ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கு அவருக்கு போன இறந்தது அவரு கடவுளா கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க நீங்க எப்படி பாக்குறீங்க நாங்களும் அவரை கடவுளை தான் நினைச்சு கும்பிட்டு வரோம் இப்ப அவர் ரெண்டாருன்னா எங்க ஊருக்கு எல்லா நா எல்லா மாநிலத்துக்கும் எல்லா நாட்டுக்கும் எல்லாரும் நல்லது செஞ்சுக்கிறாரு பிள்ளைங்களுக்கு படிப்புக்கெல்லாம் எல்லாம் உதவி பண்ணிக்கிறாரு

சக்தி எனக்கு எந்த கிடைச்சிட்டே இருக்கு அப்படிங்களா அவரை ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு எந்த ரொம்ப பிடிக்கும் அவர் எங்களோட எங்களோட வீட்டு பிள்ளையாதே நாங்க எண்ணி அவர் எங்க வீட்லயே ஒருத்தர் இருக்காரு மனசு ரொம்ப அவர் எல்லைக்கு வந்தது எனக்கு ரொம்ப நிறைவு ரொம்ப நாள் வந்து கொடுத்து பாக்க வந்தது எங்க ரொம்ப கொடுத்து வச்ச பாக்கி வந்தது பாக்கி வர ரசிக எத்தனை வயசுல இருந்து நீங்க ரசிக எங்களுக்கு ஒரு பத்து வயசுல இருந்து ரசிகை இருப்பேன் வயசு ஆகுது இந்த நேரத்துக்கு எப்போ வரீங்க எப்படி இருக்கு சூப்பரா

நல்லா இருக்கும். மனசு திருப்தியா இருக்கும். நான் இந்த தேனில இருந்து வந்திருக்கேன். இன்னைக்குதே முத தடவையா வந்திருக்கிறேன் இவர பந்து பாக்கறது, சாமாரியை பாக்கறது ரொம்ப ஆசை. நான் வந்துட்டேன். எம்ஜிஆர் எல்லாம் மின்ஜிட்டாரு. எம்ஜிஆர் எல்லாம் மின்ஜிட்டாரா? ஆமா, எம்ஜிஆர் வந்து குழந்தை இல்லை அவருக்கு. அதனால அவர் செஞ்சாரு. ஒரு குழந்தைகள் இருந்தும் நல்லா செய்றாருன்னா அப்ப எம்ஜிஆர் மிஞ்சிட்டாரு மின்ஜிட்டார். அவரை பார்த்து ஒரு பத்து சனம் திருந்தணும் அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும் எதா நம்ம சாப்பிட்றத அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்து சாப்பிடணும் அப்படின்னு தெரிந்தோம் நாங்கள் விஜயகாந்த் கோயில் மாதிரி தான் நினச்சோம் எங்களுக்கு ஒரு ஒரு அப்பான்ற சாணத்தில் வச்சு பார்த்தோம் ஆனால் க இந்த மாதிரி ஆகணும் யாருக்குன்னு தெரியாது ஆனால் ரொம்ப எங்களுக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு இப்போது ஏதாச்சும் வீட்டில் ஒரு கஷ்டம்னா கூட இங்கே வந்து உட்காந்து ஆகிவோம் நாங்கள் அப்படிங்களா நீங்கள் எத்தனை நாளாக எத்தனை வருஷமாக வரீங்க மாதம் மாதம் வந்தானுக்கிறேன் மாதம் மாதம் வரீங்க மாதம் மாதம் வரேன் நான்

அவர் சப்போஸ் குளிச்சிட்டாவது நாங்க எங்கயாவது போயிட்டு கோயிலுக்கு போய் அவர் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கின்னு வருவோம் நம்பளா அதெல்லாம் செய்வோம் சார் விஜய் சார் தான் வந்து அடுத்து விஜயகாந்த் சொல்றாங்க நீங்க எப்படி பாக்குறீங்க விஜயகாந்த் வருவாருன்னு ஒண்ணும் தெரியல விஜய் சார் வருவாருன்னு நான் ஒன்னும் தெரியல அடுத்து விஜயகாந்து சொல்றாங்க விஜயகாந்த் கண்டிப்பா வருவாருன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அம்மா இருக்கிறாங்கல்ல அப்போ இல்ல அம்மா இருக்கிறாங்கல்ல அம்மா மூலியமா அது நிறைவேறதுன்னா எங்களுக்கு நம்பிக்கை இப்போ அடுத்த விஜய் தான் அந்த விஜயகாந்த்னு சொல்றாங்க நீங்க எப்படி பாக்கறீங்க ஏன்னா ஐயாவோட தம்பியா வந்துட்டு நடிச்சதுனால விஜய் ஐயா இப்போ வந்து எங்கேயோ போயிட்டாரு அப்படி அவர் வந்து அடுத்த விஜயகாந்த் சொல்றாங்க ஓ ஏற்றுக்க முடியுதா அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா ஐயாவோட தம்பியா நடிச்சதுனால அக்செப்ட் பண்ணிக்கலாம் அக்செப்ட் பண்ணிக்கலாம் ஏன்னா அந்த படத்துல வந்து அந்த மாதிரி தான் இருப்பாங்க ரெண்டு பேருமே அண்ணன் தம்பியா இருப்பாங்க அதனால ஐயா வந்துட்டு ஒரு பெரிய இன்ட்ரோ கொடுத்தாரு விஜய் ஐயாவுக்கு விஜய் சாருக்கு பெரிய இன்ட்ரோ நம்ம ஐயா கேப்டன் வந்துட்டு கொடுத்தது அடுத்த விஜய் சார் தான் அது விஜயகாந்த் சொல்லிட்டு இருக்காங்க அப்படியா அது வந்து அவங்க சொல்லி இவர் வந்து இவர்தான் தான் இவர் வந்து எப்படின்னா ஒரு தாய் மனவர் ஒரு தாய்க்கு சமமா எல்லாமே செஞ்சவர் இவர் அதாவது ஒரு நல்ல மனிதர் சோ அடுத்த விஜய் சார் தான் விஜயகாந்த் பேசிட்டு இருக்காங்க அப்படி அவங்களுக்கு என்ன தோணுது நடிகர் விஜய் அவர்கள்தான் வந்து விஜயகாந்த் சொல்றாங்க அது சினிமாவுக்கு வந்த பிறகுதான் தான் விஜயகாந்த் தான் மாத்துனாங்களா ஆனா முன்னாடி ஆனா இது பாத்திருக்க சில இதெல்லாம் சினிமாவுக்கு வந்த பிறகு விஜய வந்து விஜயகாந்தா தான் நான் ஒரு இதுல பத்திரிக்கைல படிச்சிருக்கேன் நீங்க எப்படி பாக்குறீங்கமா விஜயகாந்த் சொல்றாங்க அதான் பாக்குறேன் எனக்கு விஜயனா ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்த் மாதிரி விஜயனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவர் மாதிரியே நல்ல உள்ளம் வச்சிருந்தா இவர் மாதிரியே இருந்தா ரொம்ப ஹாப்பி அவருக்காக என் ஓட்டுகள் கண்டிப்பா போடுவோம் அவர் கடவுளா கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க இப்ப நீங்களும் அதை எப்படி பாத்தீங்க அதுதான் கண்டிப்பா தான் உண்மை கடவுளா கும்பிட ஆரம்பிச்சாங்க அவரை

அவங்களுக்கு வர முடியாது அவங்களுக்கு வர முடியோ வர உண்மையா சார் வந்து அடுத்து விஜயகாந்தா இருந்து வந்து பாக்குறீங்க மாறி வந்து விஜய் சார்னு சொல்றாங்க சோ நீங்க எப்படி இவரோட ஈடு இவரோட ஈடு இவரோட ஈடு வந்தாலுமே இவருக்கு போட்டியே வந்தாலும் இவரு போல வர முடியாதுல்ல எதுவுமே நம்ம கேப்டன் விஜய்க்கு அது மாதிரி வர முடியாது சார் அடுத்த விஜய் தான் வந்து விஜயகாந்த் அவர்கள் சொல்றாங்க அப்படியா தெரியல தரலாம் பத்தி எங்களுக்கு அதை பத்தி பத்தி தெரியாது எங்களுக்கு விஜயகாந்த பிடிக்கும் அவ்வளவு